கடந்த ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைனுக்குள்ள பண்ண சம்பவங்கள், இல்லை ரஷ்யா உக்ரைன் மேல நடத்தின அந்த தீவிர தாக்குதல்களில் உக்ரைனுக்கு கணிசமான அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றதை விட ஒரு முக்கியமான சம்பவத்தில் நாட்டோவால் கொடுக்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உதவி செய்யறதுக்கு வந்த மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர், டென்மார்க்கை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரின்றவர் உக்ரைனுக்குள்ள வச்சு கொல்லப்பட்டிருக்காரு. இது சம்மந்தப்பட்ட செய்திகளை நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க, இல்லை இந்த சம்மந்தப்பட்ட செய்திகளை நீங்க எங்கேயாச்சும் வெளியில கேட்டிருப்பீங்களான்னு பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா நேற்று வீடியோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், கீவ்ல வந்து நான்கு நபர்கள் இறந்ததா ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. ஆனா அதுல மூணு நபர்களோட அடையாளத்தை உறுதிப்படுத்திட்டாங்க, ஒரு நபர் சம்பந்தப்பட்ட அந்த செய்தியானது வெளியில சொல்லப்படலன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் பதில். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம், நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ரஷ்யா உக்ரைன் போர்னால ரஷ்யா மேல ஒரு பதினஞ்சு செட் ஆஃப் எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ன்றது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸால போடப்பட்டிருக்கு. குறிப்பா ரஷ்யாவோட நேச்சுரல் கேஸையும் ரஷ்யாவோட ஆயில் ரிசோர்ஸஸையும் யூரோப்பியன் யூனியனுக்குள்ள பம்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா உங்களால் நம்ப முடியாத ஒரு சம்பவம் இருக்கு இந்த இடத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு கேஸை ஐரோப்பா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அதை விட அதிகப்படியான கேஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க போட்டிருந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் இந்த இடத்துல ஒர்க் ஆகி இருந்ததுன்னா இது நடக்கிறதுக்கான சான்சஸ்ன்றதே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham T P Trendings. Jeffrey Hansen டென்மார்க்கை சேர்ந்த இந்த நபர் டென்மார்க் ராணுவத்தில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா இந்த நாட்டோட எஃப் சிக்ஸ்டீன் ஃபிளீட்ல அதை ஆப்ரேட் பண்றது, அது மட்டும் இல்லாமல் அதோட ட்ரைனிங் மிஷன் சொல்லிட்டு இவரோட ஈடுபாடு இதுல ரொம்பவே அதிகம். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கினதுக்கு அப்புறமா எஃப் சிக்ஸ்டீன் முதல் முறையா உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் டென்மார்க் தான் இதுல ஒரு முன்னிலையில இருந்த நாடுன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட நாடு கிட்ட இருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீனை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், லைவா இந்த இடத்துல உக்ரைனுக்குள்ள வச்சு ஃபீல்டு டெஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம உக்ரைனோட வீரர்களுக்கு நேரடியா உக்ரைனோட தட்பவெட்பங்களுக்கு ஏற்ற மாதிரி, உக்ரைனோட சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும்னு அனுப்பப்பட்ட ஒரு நபர். நேத்து ரஷ்யாவோட இஸ்காந்தர் மிசைல்ஸ்ன்றது இந்த கிரேவ் ரிங்னு சொல்லுவாங்க, ஜாப்ரோசிஷியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல நான்குல இருந்து ஐந்து ஏவுகணைகள் நேரடியா இவங்க தங்கி இருந்த அந்த பகுதிகள் மேல வந்து விழுந்து வெடிக்குது. இவங்களை அடிச்சது மிலிட்டரி பேஸ்லயோ இல்ல மிலிட்டரி ராணுவம் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு எந்த ஒரு தளவாடங்கள் தொடர்புடைய இடமோ கிடையாது. நேரடியா இவங்க எந்த இடத்துல தங்கியிருந்தாங்களோ அந்த இடங்கள்ல இந்த ஏவுகணைகள் விழுந்து வெடிக்குது. இதுல மூணு அப்பார்ட்மெண்ட்ஸ் டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. இரண்டு நபர்கள் இறந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் இவர், இதோட இவரோட ஐடென்டிட்டின்றது இப்போ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு நபர் யாருன்றது அதை பத்தின செய்திகள் வெளியில கிடைக்கல. மேபி இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்ல அதை பத்தின செய்திகள் வெளியில வந்துடும். ஸோ இப்போ இவர் இழந்திருக்கிறது ஏற்கனவே உக்ரைனோட எஃப் சிக்ஸ்டீன் ஃபிளீட்ன்றது பல்வேறு சவால்களை சந்திச்சுட்டு இருக்கு. அவங்களோட அந்த ஆப்ரேஷனல் சக்சஸ்ல இருந்து இல்ல அவங்க அந்த எஃப் சிக்ஸ்டீன் யூஸ் பண்ற மெத்தட்ஸ் எல்லாமே ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனோட எஃப் சிக்ஸ்டீன் ரெண்டுல இருந்து மூணு முறை டேக் ஆஃப் ஆகி இன்கமிங் ட்ரோன்ஸையும் உள்ள வரக்கூடிய ஏவுகணைகளும் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான அந்த டேட்டாவில் இருக்கு, அதோட ஃபிளைட் ரேடார்ஸும் இருக்கு. ஆனால் எப்போ முதல் முறையாக தலைநகரத்தின் மேலேயே எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தாக்குதல் நடந்துச்சோ, இல்லை எப்போ வந்து மிக் டுவெண்ட்டி நைனை டேரக்டாக ஒரு ஏரியல் காம்பேட்ல தூக்குச்சோ, அதுக்கப்புறம் இந்த எஃப் சிக்ஸ்டீனோட ஃபிளைட் பாத்துன்றது நமக்கு கிடைக்கல. மேபி அதை உக்ரைன் இந்த இடத்துல ஹைட் பண்ணிருக்கலாம், இல்லை உண்மையிலேயே எஃப் சிக்ஸ்டீன் வந்து அந்த இடத்துல டேக் ஆஃப் ஆகிற ரேஷியோன்றது குறைஞ்சிருக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்க, பேரலா இன்னும் ரெண்டு இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து நடந்திருக்கு. ஜாப்ரோஜேஷியாவில் அட்டாக் பண்ணுறச்சுன்னு சொல்ல செய்திகளை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ நான் ஒரு ஃபுட்டேஜ் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன், அது வந்து கொஞ்சம் பிளர்டு வீடியோ தான் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் ஒரிஜினல் ஃபுட்டேஜ். மற்றபடி வெளியில் இருக்கக்கூடிய நிறைய டெலகிராமில் வரக்கூடிய நியூஸாக இருக்கட்டும், இல்லை ட்விட்டரில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த ஃபுட்டேஜ் வந்து நிறைய வந்து மழை பழைய ஃபுட்டேஜ் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஜாப்ரோஜேஷியாவில் நேற்று நடந்த அட்டாக்கோட ஃபுட்டேஜ். இதோட இன்டென்சிட்டின்றது ஆல்மோஸ்ட் ஏழு கிலோமீட்டர்கள் வரைக்கும் இந்த ஒரு பகுதியில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ன்றது ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் உணரப்பட்டிருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை இது ஏற்படுத்தியிருக்குன்றதை நீங்கள் நினச்சி பாருங்க. அடுத்தபடியாக சுமி ரீஜனில் இருக்கக்கூடிய உக்ரைனோட ஒரு அம்யூனிஷன் பிளான்ட்டையும் ஆயுதங்களுக்கு தேவையான அந்த வெடிப்பொருட்களை தயாரிக்கக்கூடிய ஒரு பகுதியையும் ரஷ்யா இதே இஸ்கந்தர் மிசைல்ஸை வச்சு நேற்று அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரியல. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு இருபது நாட்களுக்கு உக்ரைனோட ஒட்டுமொத்த ஃப்ரண்ட் லைனுக்கும் தேவையான அளவு வெடிப்பொருட்கள் இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நேற்று அந்த நான்கு நபர்கள் இறந்தாங்கன்ற ஒரு செய்தியை பார்த்தோம்ல, இப்போ வரைக்கும் உக்ரைன் அந்த நாலாவது நபர் யாருன்ற அந்த ஒரு செய்தியை வெளியில சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக இவங்க அடிச்ச அந்த இடத்தோட டீட்டெயில்ஸை பார்த்தோன்னா உக்ரைனோட சார்பில் இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ரெண்டு ரெசிடென்ஷியல் பில்டிங்கிறது காலி ஆயிடுச்சு, ஒரு காஃபி ஷாப் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காருன்றது எரிஞ்சிருச்சு, இது சம்மந்தப்பட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு பில்டிங் டேமேஜ் ஆயிருச்சு, அண்டர் கிரவுண்ட்ல இருந்தக்கூடிய ஒரு கம்ப்ளீட்டான சீவேஜ் பைப் சிஸ்டமும் வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய அந்த வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்ன்றதும் கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றாங்கல்ல. ஆனால் இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா, உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய வில்லனாவே இப்போ மாறி இருக்கு. அந்த பகுதியோட கவர்னர் ஆரம்பத்தில் ஒரு செய்தியை சொல்றப்ப என்ன சொல்லியிருப்பாருன்னா, மூன்று சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ்ன்றது இந்த இடத்துல ஏற்பட்டுருச்சு, நான்காவதா இருந்த நபர் யாருன்னு எங்களால் அடையாளம் காண முடியல, அவர் சம்பந்தமே இல்லாமல் அந்த இடத்துக்கு ஏன் வந்தாருன்னு தெரியல, அவர் கார்ல கிளம்புறப்போ, அதாவது அந்த பகுதியை விட்டு கிளம்புறப்போ தான் நேரடியாக இந்த அட்டாக் ஆனது அந்த இடத்துல நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் எக்ஸாக்டா அந்த மிசைலோட பிளாஸ்ட் ரேடியஸ்குள்ள அந்த கார் இருந்திருக்கு. ஸோ காரோடவே சேர்த்து அவர் இறந்துட்டாரு, அவர் யாருன்றது எங்களுக்கு தெரியல இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த அட்டாக் நடந்திருக்கிறது கியூவோட முக்கியமான அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங்க்கு பக்கத்துல, அந்த பில்டிங்குமே இதுல பார்ஷியலா டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பா அந்த பர்சன் இந்த இடத்துல உக்ரைனோட உளவுத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு நபரோ இல்லை உக்ரைனோட ராணுவம் சம்மந்தப்பட்ட நபராக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் இப்பயும் சொல்கிறேன், இது இதுதான் இதுக்கான ப்ரூஃப். இது வந்து உக்ரைனோட மீடியாஸை வெளியில ப வெளியிட்ட செய்திகள். நான்காவது நபர் யாருன்ற ஒரு செய்தியை உக்ரைன் இன்னும் அஃபிஷியலாக கொடுக்கல. அந்த இடத்துல விசாரிக்க போகிற நபர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஒரு வார்த்தை வரப்போ தான் இந்த இடத்துல சந்தேகன்றது அதிகமாகுது. ஸோ உக்ரைனோட அப்டேட்ஸ், டெய்லி அப்டேட்ஸ்ன்றது இவ்வளோ தான், இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ மெயினான அந்த மேட்டருக்கு வருவோம். ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும்னா ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து உக்ரைன் வழியாக பாஸ் ஆகக்கூடிய ஒட்டுமொத்த கேஸையும் வந்து உக்ரைன் நிறுத்திட்டாங்க. ரஷ்யாவோட கேஸை நாங்கள் இதுக்கப்புறம் ஸ்லோவாக்கியாவுக்கும் அனுப்ப மாட்டோம், ஹங்கேரிக்கும் அனுப்ப மாட்டோம், யாருக்குமே அனுப்ப மாட்டோம்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
ஒரே ஒரு விஷயம்தான். சரி, ரஷ்யாவோட கேஸ்ன்னு நிறுத்திட்டேன், அதனால ரஷ்யாவுக்கு பெரிய லாஸ். ஆமாம், அதே மாதிரி உக்ரைன்ல இருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு போவதுனால யூரோப்பியன் யூனியனுக்கு பெரிய லாஸ். ஆமாம், டிரான்சிட் பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய அந்த சின்ன கமிஷன், இல்லைனா உன்னோட நிலப்பகுதியை பயன்படுத்தி நீ உங்க ரஷ்யாவோட கேஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணதுனால வரக்கூடிய அந்த கமிஷன்ன்றது உக்ரைனுக்கு லாஸ். இல்லை இல்லை எங்களுக்கு அதனால பிரச்சனை இல்லை, அதில் வர்றது ஒரு சின்ன மார்ஜின் மட்டும்தான், எங்களுக்கு அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் ரியாலிட்டியில் இப்படி நடக்குதான்னு பார்த்தோன்னா, நான் சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, இல்லை நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா கிட்டேருந்து எந்த அளவுக்கு கேஸை, அதாவது போருக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் எவ்வளவு கேஸை ரஷ்யா கிட்ட இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் வாங்குச்சோ அதை விட முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரஷ்யா கிட்ட இருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு போயிருக்கு. ரொம்பவே வந்து சர்ப்ரைசிங்காக இருக்குல்ல இந்த டேட்டா. இந்த டேட்டாவை கொடுத்தது யாரோ இல்லை வந்து வெளியில சும்மா யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு போனது கிடையாது. ப்ளூம்பர்க்ல இருந்து இன்னும் மெயினான ஒருத்தவங்க சொல்றேன், I E E F A, Institute for Energy Economics and Financial Analysis, இவங்களோட கம்ப்ளீட் ரிப்போர்ட்ன்றது இப்போ வெளியில வந்திருக்கு. என்னென்ன வகையில ரஷ்யாவோட கேஸஸை இவங்க வாங்குறாங்க, எந்த விதமான ரூட்ஸ்ல இருந்து இது ரஷ்யாவுல இருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு போயிட்டு இருக்கு, ஷிப்ஸ் மூலயமா எந்த அளவுக்கு கேஸ் அதிகமாக டிரான்சிட் ஆகுது, பைப் லைன் மூலயமா எந்த அளவுக்கு கேஸ் டிரான்சிட் ஆகுது, இது எல்லா டேட்டாவையும் புட்டு புட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னு வைங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு பதினஞ்சு பதினஞ்சு புள்ளி நாலு மில்லியன் டன் அளவிலான லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் எல்என்ஜி கேஸ்ன்றது ரஷ்யாவிலிருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல பதினஞ்சு மில்லியன் டன்னுக்கும் கீழே தான், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதை விடவும் கம்மி தான், பதினாலு புள்ளி எட்டு மில்லியன் டன்னுக்கும் கீழே. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கடந்த நான்கு ஆண்டுகளை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இந்த நாலு வருஷத்துல இருந்த மார்ஜினை விட ரொம்பவே அதிகமா பதினாறு புள்ளி ரெண்டு மில்லியன் டன்ன்ற அந்த அளவு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டேட்டா, ஜனவரியோட டேட்டா கிடையாது. இந்த ஒரு பதினோரு மாசத்துல மட்டும் இந்த அளவுக்கு அதிகமான கேஸை உக்ரைன் வழியா உக்ரைனோட லேண்ட் பைப்ஸ் லேண்ட் காரிடார்ஸை யூஸ் பண்ணி யூரோப்பியன் யூனியன் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதுல ஒரு சின்ன ஸ்லைட்டான சேஞ்சஸ், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் டன்ஸ்ன்றது இதுல குறைஞ்சிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை விட அதிகமா இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உக்ரைன் வழியா பாஸ் ஆகக்கூடிய கேஸ்ன்றதையும் தாண்டி கப்பல்கள் மூலியமா அதிகமா கப்பல்கள்ல எடுத்து போகக்கூடிய அந்த எல்என்ஜி கண்டெய்னர்ஸ் மூலியமா இந்த கேஸ் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போயிருக்கு. அதுலயும் குறிப்பா இவங்க யார்கிட்ட இருந்து அதிகமா கேஸ் வாங்கியிருக்காங்கன்னா இந்த பதினஞ்சு செட் ஆஃப் பொருளாதார தடைகள்ன்றது போடப்பட்டிருக்குல்ல, இதுல மெயினான ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தோம்னா ரஷ்யாவோட கேஸ்ப்ரோம், அடுத்தபடியா பார்த்தோம்னா ரஷ்யாவோட ஆர்டிக் எல்என்ஜி. இது வந்து ரஷ்யாவோட இன்னொரு ஸ்டேட் ஓன் நிறுவனம் சொல்லலாம், இல்ல மேஜர் ஷேர்ஸ்ன்றது ரஷ்யாவோட கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு. இவங்க கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இது முதல் முறையா உங்களோட கேஸ் டிரான்சிட்ன்றது ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்ட மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு ஜனவரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஜனவரி மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் நான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் டன்ஸ்ன்றது இந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்தே டைரக்டா ஐரோப்பிய ஒன்றியம் கவர்மெண்ட்டுக்கு போகல, அங்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போகல. தேர்ட் பார்ட்டிஸ் இருப்பாங்கல்ல, கேஸை வாங்கி அதுக்கப்புறம் அதுக்கு வேல்யூவை ஆட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கோ இல்லை பிரைவேட் கம்பெனிஸ்க்கோ விற்கிறவங்க, அவங்களுக்கு மட்டுமே ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு மில்லியன் டன்னுன்றது இந்த ஒரு ப்ராஜெக்ட் மூலயமா போயிருக்கு. ஸோ விஷயங்கள் இப்போ எப்படி நடக்குதுன்றதை பாருங்க. நீங்க பதினஞ்சு கட்ட பொருளாதார தடைகளை ரஷ்யா மேலே போட்டிருக்கீங்க. ஆனால் அந்த பதினஞ்சு கட்ட பொருளாதார தடைகளால எந்த ஒரு நிறுவனம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க கிட்ட இருந்து நேரடியாக இவங்க வாங்காம சுத்தி வளைச்சு பிரைவேட் செக்டர் கிட்ட அந்த கேஸை கொடுத்து பிரைவேட் செக்டார்ல இருந்து பப்ளிக் யூஸ்க்கு மாறுது. அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து ரஷ்யன் கேஸை சீப்பா பிரைவேட் கம்பெனிஸ் வாங்கி இந்த இடத்துல ஐரோப்பிய ஒன்றியத்தோட கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த டேட்டா எல்லாமே இப்போ ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. பொருளாதார தடைகள்ன்றது வெறும் கண் துடைப்புக்காக போடப்படுறது. ஐரோப்பாவுக்கு ரஷ்யாவோட கேஸை விட்ட சீப்பஸ்ட் எனர்ஜி ரிசோர்ஸ்ன்றது கிடையாது. ஆனா இதுல ஒரு விஷயம் உண்மைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டத்துல யூஸ் பண்ணக்கூடிய கேஸோட அளவுன்றது பதினாலுல இருந்து பதினெட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஆனா இந்த ஒட்டுமொத்த கேஸ் கன்சம்ஷன்லையும் ஒரு குறைவு ஏற்பட்டாலும் ரஷ்யாவோட கேஸை இவங்க வாங்குற அளவுன்றது கொஞ்சம் கூட குறையல, அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அவங்களோட டோட்டல் கன்சம்ஷன், அவங்களோட ஒட்டுமொத்த பயன்பாடு குறைஞ்சாலும் ரஷ்யாவோட ரிசோர்சஸ் அவங்க நம்பி இருக்கிறது இல்லை ரஷ்யா கிட்ட இருந்து பிரைவேட் கம்பெனிஸ் வாங்கி அதை யூரோப்பியன் மார்க்கெட்டுக்குள்ள புஷ் பண்றது. ஏன்னா அதுல ரொம்ப பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்குது. அப்படி இருக்குதுன்றப்போ ரஷ்யாவோட கேஸை இவங்க விடுற மாதிரி இல்லை, அவங்க விட்டதா இந்த டேட்டாஸ் எதுவுமே சொல்லலை. ஸோ இப்போ உக்ரைன் என்ன பண்ணாலும் சரி, இல்லை ஐரோப்பிய ஒன்றியம் என்ன பண்ணாலும் சரி, அவங்களோட பிஸ்னஸ் ஒரு சைடில் நல்லாவே நடந்துட்டு இருக்கு. ரஷ்யாவோட கேஸ்ன்றது இன்னமும் உக்ரைன் வழியாக போகலைனாலும் டைரக்டா உக்ரைனோட ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ்க்கு ரஷ்யா கிட்ட இருந்து ரொம்ப சீப்பஸ்ட் ரேட்ல போயிட்டு இருக்கு. இது வந்து எப்படி சொல்றது, இதை நான் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குன்றது தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குன்றது கண்டிப்பா எனக்கு தெரியல. இவ்வளோ ஏங்க, இந்த ஜனவரி மாதம் தொடங்கி பத்தொன்பது தேதி தான் ஆகுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு வந்துருவார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ரஷ்யா கிட்ட இருந்து எட்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் டன்னுக்கும் அதிகமான கேஸை இப்போ வரைக்கும் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பெருசு தெரியுமா? இவங்க இதே ரேஷியோவில் போனாங்கன்னா வெறும் பதினஞ்சு நாளில் எட்டு லட்சம் எட்டு லட்சம் டன்ஸை தாண்டி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதே ரேஷியோவில் போனாங்கன்னா இந்த எல்லா ரெக்கார்ட்ஸையும் பிரேக் பண்ணுற அளவுக்கு இவங்களால இந்த வருஷ இறுதிக்குள்ள ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வாங்க முடியும். அதுக்கான ப்ரூஃப் கார்டியனில் இருக்கு. அது எல்லாத்துக்கான லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன். இந்த ரெண்டு மெயினான லிங்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நிறைய டைம் வந்து லிங்க் கொடுக்கலன்றதை கேட்குறீங்க. இன்றைக்கி நான் கொடுக்குறேன், டைம் இருந்தால் போயிட்டு பாருங்கள். இந்த டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.